அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். அல்லாவிடம் முட்டி போட்டு ஆறு நேரம் தொழுதும் நீண்ட நேரம் வேண்டிக் கொண்ட பிறகும் அல்லாவின் மனம் இறங்காததால் ஈரானில் உள்ள குல்லா முல்லாக்கள் கிளவுட் சீடிங் பண்ணலாம் என்று முடிவெடுத்து சில்வர் அயோடைடை மேகங்களின் மேல் தூவி விட்டார்கள். கொஞ்சம் மழையை வரவழைத்தார்கள். இதற்கு நிறைய பணம் செலவானது. ஏன்னா it is a costly process. அதனால் கோமெனியின் இடுப்பில் சொருகியிருந்த சுருக்குப்பை முதற்கொண்டு உருவப்பட்டது. துட்டு வேணுமே நைனா, தண்ணீர் பஞ்சத்தை எப்படி பின்ன போக்குவது? அவன் அப்பனா வந்து தண்ணீர் வந்து கொடுப்பான். பதிமூணு ப்ரொவின்ஸ்களில் மழை பெய்வதை பார்த்து மக்கள் புலகாங்கிதமடைந்தார்கள். அதோடு தாத்தா ஜன்னலை திறந்து பார்த்து அகமகிழ்ந்தார். அப்பா, மழையை கண்ணால பார்த்து பத்து வருஷம் ஓடி போச்சாப்பா என்று சந்தோஷத்தில் ஜக்கி வாசுதேவ் மாதிரி ஒரு ஆட்டம் போட்டார். மக்களும் மழை தண்ணீரில் நாக்கை வெளியே நீட்டி தொண்டையை கொஞ்சம் நனைத்து கொண்டனர். கோமினிக்கு எதிராக குரல் கூட எழுப்ப முடியாமல் தொண்டை வறண்டு போய் கிடந்தது. தொண்டை நனைந்ததும் கரிச்சு கொட்ட ஆரம்பித்து விட்டார்கள் மறுபடியும். கோமினியும் வழக்கம் போல காது கேட்காத மாதிரி இருந்துகிட்டார்கள். பூமியை துளை போட்டு ஆயில் எடுப்பதிலேயே குறியாக இருந்த ஈரான் தனது நாட்டு மக்கள் தண்ணீர் குடித்து மூத்திரம் போக வேண்டுமே என்று கொஞ்சமாவது கவலைப்பட்டாரா? இல்லே. ஆயில உறிஞ்சணும், சீனாவுக்கு விற்கணும், கிடைச்ச காசுல ஆயுதம் செய்து இஸ்ரேலை அழிக்கணும். இதுதானே அவரது ஒரே எண்ணமாக இருந்தது. அதில் தானே கவனமாக இருந்தார். ஆனால் அப்படி இருந்த ஈரானை தண்ணீர் பஞ்சம் கொஞ்சம் சிந்திக்க வைத்தது. வறட்சியான இந்த நேரத்தில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் நம்ம மேலே தாக்குதலை தொடங்கிவிடக்கூடாதே என்று வாயை அடக்கி வைத்தது. தனது மந்திரிகளையும் சும்மா பீலா விடாம அடக்கி வாசிங்கப்பா என்று சொன்னார் தாத்தா. ஈரானிய முந்திரிகளும் நாங்கள் யுரேனியம் செறிவூட்டலை நிறுத்தி மாத கணக்காச்சு. அமெரிக்கா குண்டு போட்டதுக்கு பிறகு இப்பதான் ஆபீஸை திறந்து குப்பைகளெல்லாம் கூட்டி பெருக்கி கொண்டு இருக்கிறோம். செறிவூட்டல் என்ற பேச்சுக்கே இங்கு இடமில்லை என்று பம்மாத்து காட்டினார்கள் அங்குள்ள மந்திரிகள். சூரியனின் அதிகப்படியான வெப்பத்திற்கு ஆளானதால் ஈரானின் தரை நீரை உறிஞ்சும் தன்மையை இழந்துவிட்டது. தரை காங்கிரீட்டு போல இறுகிவிட்டது. இந்த செயற்கை மழையை வீடியோ எடுத்து ஈரானிய டிவிகளில் போட்டு பார்த்து பார்த்து மகிழ்ந்தனர் அங்குள்ள மக்கள். தரை உறிஞ்சாத மழை நீர் கடலில் போய் கலந்தது. மக்களே, நல்லா பார்த்துக்கோங்க, இதுதான் மழை. மழைன்னு சொல்றது இதுதான்ப்பா. பத்து வயதுக்கு உட்பட்ட பசங்களே, நல்லா பார்த்துக்கோங்க, இது வரைக்கும் நீங்கள் பார்க்காதது இந்த மழை தான். இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு இந்த மழை வருமோ தெரியாது. பத்து வருஷமா மழையை பார்க்காத குட்டீஸ் யாருடா மாடியிலிருந்து தண்ணீரை இப்படி ஊற்றி வேஸ்டாக்குறாங்க என்று கேட்டுவிட்டு அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். இனிமேலாவது ஏவுகணைகளை தயாரிப்பதை நிறுத்திவிட்டு டீசலைனேஷன் பிளான்ட்டுகளை நிறுவும் வேலையை பாருங்கப்பா என்று தாத்தாவிடம் எவன் போய் சொல்லுவான்? தூக்கில் போட்டுடுவார. போன வருஷம் ரெண்டாயிரத்துக்கும் மேலே ஈரானிய மக்களை தூக்கில் போட்டு வேர்ல்டு ரெக்கார்டை உண்டு பண்ணியிருக்காரு. அவரது ரெக்கார்டை அவரே முறியடிக்க விரும்பவில்லை. தண்ணீர் தயாரிப்பு நிலையங்களை தயாரிக்க தமிழ்நாடு மாதிரி அட்லீஸ்ட் ஒரு அடிக்கல்லாவது நட்டுவிட்டு போகலாம்ல. அதை அவரிடம் போய் சொல்லுவது யாரு? இஸ்ரேலை தாக்க தாக்க இறைவன் நம் வீட்டு பானையில் இருந்து தான் தண்ணீரை எடுத்து குடிச்சுக்கிட்டு காலி பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறான். தண்ணீரையே கண்ணில் காட்ட மாட்டேங்கிறானே. செயற்கை மழை என்பது தற்காலிகமானதுதான். வெப்பம் சில நாட்களுக்கு குளிர்ந்து இருக்கலாம். மழையை பார்த்து மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் நனைந்து பால் பாக்கெட்டு வாங்க போனார்கள் என்று செய்தி வேணும்னா போடலாம். ஆனால் ஈரானிய மக்களின் மனதில் உள்ள வெப்பம் அணு உலை போல சூடாகி கொண்டே வருகிறதே. அதை எப்படி குறைப்பது, அது எப்போது வெடிக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. அதுவரை தாத்தா லாலிபப்பு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம். ஈரானிய ஜனாதிபதி பெசஸ்கியான் மண்ணுக்கடியில் புகுந்து யுரேனியம் செறிவூட்டலை காண சென்றார். எங்கள் செறிவூட்டல் பணி தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கும், எங்கள் இலக்கை அடையும் நாள் வெகு தூரத்தில் இல்லை என்று சொன்னவர் மூணு நாள் கழித்து மண்டையை தடவிக்கொண்டே, நாங்கள் சமாதான காரியங்களுக்காகத்தான் அணுகுண்டை தயாரிக்க முயற்சிக்கிறோம், பாகிஸ்தானை போலத்தான் நாங்களும், அவனுக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமா, இந்த மாதிரி பாகுபாடெல்லாம் காட்டப்படாது மருமகனே அப்படிங்கிறார். இருநூறு ஹமாசுகள் காசாவில் குகையில் தண்ணீர் இல்லாமல் டிஷ்யூ பேப்பரில் தங்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டு வருவதை பற்றி யாருமே கவலைப்பட மாட்டேன் என்கிறீர்களே. ஈரானில் செயற்கையாக மழை பெஞ்சும் இயற்கையாக வாழ்க்கையை நடத்த முடியலையே. டிஷ்யூ பேப்பரையும் துபாய் வழியாக இஸ்ரேல்கிட்ட இருந்து தானே இறக்குமதி பண்ண வேண்டியதாக இருக்கு. வெளியே சொன்னால் நம்ம பொழப்பு நாறிடும், டிஷ்யூ பேப்பர் வாங்காட்டாலும் நாறிடும். இந்த தண்ணீர் பஞ்சத்துக்கு இடையில் இஸ்ரேலுடன் போர் தொடுக்க வழி இருக்கா என்று ஈரான் ஆலோசனையும் போடுகிறதாம். அல்லக்கை ஹூத்திசுடன் சேர்ந்து கொண்டு திட்டமிட்டு கொண்டு இருக்கிறது இந்த ஈரான். இதற்கிடையில் ஐநாவில் ஒரு ரெசல்யூஷன் ஒன்று பாஸ் ஆகி இருக்கிறது. அதன்படி காசா பகுதிகளை இன்டர்நேஷனல் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ் என்ற ஒன்று தனது கட்டுப்பாட்டில் ரெண்டு வருடம் வைத்து ஆட்சி புரிய தீர்மானம் நிறைவேறியிருக்கிறது. அந்த படையில் Saudi, U A E, Qatar, Egypt, Azerbaijan, Kuwait போன்ற இஸ்லாமிய நாடுகள் தங்கள் முஸ்லிம் படைகளை அனுப்பும்.
ஆயுதங்களுடன் அலையும் ஹமாசுகளை அவர்கள் துப்பாக்கியால் சுட்டு பிடிப்பார்களா? அல்லது அவர்களிடம் போய் ஆயுதங்களை ஒப்படைத்து விட்டு எங்காவது ஓடிப்போய் விடுங்கள் என்று கெஞ்சுவார்களா? அல்லது அவர்களும் ஹமாஸ் படையில் ஒரு அங்கமாக மாறி போய் விடுவார்களா? அவர்கள் இஸ்ரேலை எதிர்த்து போரிடுவார்களா? எல்லா கேள்விக்கும் தெரியாது என்பதுதான் பதில். உலக வங்கி காசாவை சீரமைக்க நிதி உதவி செய்யுமா? அதில் ஹமாசுகள் கமிஷன் அடிக்க வருவார்களா மாட்டார்களா என்பதை இப்போது சொல்ல முடியாது. சர்வதேச நிலைப்படுத்தும் படையில் ஈரான் தாத்தாவுக்கு இடமில்லை என்றால் அவரது வளர்ப்பு நாய்கள் சீறி பாயுமே. அவைகள் இப்போது உணவு உண்ணவே மறுத்து தட்டில் போட்ட சாப்பாடை சாப்பிட மாட்டேங்குதாம். தட்டில் சாப்பாடு அப்படியே இருக்கிறதாம். தாத்தாவுக்காக உயிரை விடும் ஜீவன்கள் அது. தண்ணீர் பஞ்சத்தை வென்று வந்து எங்கள் போரை உங்களுடன் தொடர்வோம் என்று கொக்கரிக்கிறது ஈரான். ஈரானின் சங்காத்தமே வேண்டாம் என்று இப்படி ஒரே அடியா ஒதுக்கி வைத்தால் நாங்கள் என்ன செய்வது? திருமாவுடன் தான் போய் சேரணும். அதை தவிர எங்களுக்கு வேற வழியே இல்லை. நாங்களும் அடங்க மறு இயக்கத்தை சார்ந்தவர்கள் தான் என்று பலமுறை நாங்களும் காட்டிவிட்டோம். உங்களுக்கு புரியவில்லை என்றால் நாங்கள் என்ன செய்வது? அமெரிக்கா சொன்ன ஐநா தீர்மானத்தை ஏற்க மாட்டோம் என்று ஹமாஸ் அறிவித்து விட்டது. அமெரிக்கா மாமாவிடம் வேறு ஏதாவது பிளான் இருந்தா வந்து காட்ட சொல்லுங்கள். இந்த பிளானுக்கு நாங்கள் ஒத்துக்கொள்ளவே மாட்டோம். ஈரான் தாத்தாவுக்கு பிடிக்காத எந்த ஒரு பிளானையும் என் தாய் தடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று ஹமாஸ் சொல்லிவிட்டது. அமெரிக்கா கொண்டு வரும் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ் எங்கள் கால் தூசுக்கு சமம். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். நாங்கள் அதை ஏற்போம் என்று நீங்களாகவே கற்பனை செய்து கொண்டால் அதற்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியுமா? உணவு லாரிகளை கொள்ளையடிக்காமல் எங்களால் இருக்க முடியாது. அப்பாவி பாலஸ்தீனர்களின் உயிரை எடுக்காமல் எங்களால் வாழவே முடியாது. ராத்திரி எங்களுக்கு தூக்கமே வராது. அப்புறம் பாலஸ்தீனர்களுக்காக சர்வதேச நிதி வசூலை நடத்தாமல் எங்களால் இருக்க முடியாது. இடிந்த கட்டடங்களில் பாலஸ்தீனர்கள் வாழ பழகிவிட்டதால் காசா சீரமைப்பை ஏற்க முடியாது. அதற்கு வேற ஆள பாரியா. வீணா புது புது ஐடியாக்களை கொண்டு வந்து எங்களை குழப்ப வேண்டாம் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் கொண்டு வரும் திட்டம் எல்லாம் பாலஸ்தீனர்களின் உரிமையில் தலையிடுவது மாதிரி உள்ளது. எங்களுக்காக போலீஸ்காரன் வேலையை பார்க்க வாருங்கள் என்று நாங்கள் என்ன உங்களை கேட்டோமா? டீமிலிட்டரைசேஷன் என்ற பேச்சுக்கே இடமில்லை. எங்கள் ஆயுதம் எல்லாம் எங்களிடம் தொங்கிக் கொண்டுதான் இருக்கும். அதை யாரும் பிடுங்க முடியாது. பல முறை இதை நாங்கள் சொல்லியும் உங்களுக்கு அது புரியவில்லை என்றால் நாங்கள் என்ன செய்வது? இதற்காக ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் போட முடியாதப்பா. ஒரு பாலஸ்தீனனை போல ஒன்றும் புரியாதவனை போல எங்களிடம் நடிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். சர்வதேச ஹமாசுகள் வந்து எங்கள் நிலத்தை ஆளுவதை நாங்கள் ஏற்க முடியாது. எங்களது ஆயுதம் ஏந்தி நடத்தும் புரட்சியை கொச்சைப்படுத்தும் உங்களிடம் இனி பேச்சுவார்த்தைக்கே இடமில்லை என்பதை அடுத்த பேச்சுவார்த்தை நடத்தும் போது தெரிவிப்போம் என்பதை இப்போதே தெரிவித்துக் கொள்கிறோம். பாலஸ்தீனர்களின் கைகளில் தவழும் அலுமினிய தட்டை பிடுங்க யாரையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்.
எல்லாத்துக்கும் ஹமாஸையே குற்றம் சொல்லும் மேற்கத்திய நாடுகள் பாலஸ்தீன ஜிகாதிகள் நடத்தும் அட்ராசிட்டிஸ்களை என்றைக்காவது குற்றம் சொல்லி இருக்கிறீர்களா? ட்ரம்ப் கொண்டு வரும் எந்த ட்ரம்ப் கார்டையும் காலில் போட்டு மிதிக்கும் வல்லமை உடையது ஹமாஸ் இயக்கம். அதை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது. ஆயிரக்கணக்கில் ஹமாசுகள் இறந்து கொண்டு இருந்தாலும் லட்சக்கணக்கில் புது புது ஹமாசுகள் காசாவில் பிறந்து கொண்டேதான் இருப்பார்கள். ஏனென்றால் பாலஸ்தீன தாயின் கருவறை ஃபைவ் ஃபிஃப்டி டிஎம்டி கம்பிகள் போட்டு கட்டப்பட்ட காங்கிரீட்டால் ஆனது. அவ்வளவு சீக்கிரம் உடையாது. எத்தனை இன்டிஃபடா வந்தாலும் அயராது உழைக்கும், உழைத்து கொண்டேதான் இருக்கும் அது. அதனால் எங்களது போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கும். கம்யூனிஸ்டுகள் போல ஓய்ந்து போக மாட்டோம் நாங்கள். வசூல் ராஜா வந்து தனது பணியை நடத்தி கொண்டேதான் இருப்பார். எந்த நியூட்ரல் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்தாலும் எங்களை ஆள முடியாது. இஸ்ரேல் அரசாங்கமே தனி பாலஸ்தீன நாட்டை ஏற்காத போது நாங்கள் எதற்கு அதை ஏற்க வேண்டும்? பேசாமல் போவியா? இந்த உலகம் உள்ளவரை இந்த காசா பிரச்சனை இருந்து கொண்டேதான் இருக்கும். அதை வைத்து பலர் பிழைத்து கொண்டேதான் இருப்பார்கள். அது ஒரு அட்சய பாத்திரம். நான் மீண்டும் வந்து மீதியை சொல்வேன். jai hind.